Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Digi Gold App பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Digi Gold ஆப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது Pothys Swarna Mahal. So என்னென்னு பார்த்தீங்கன்னா Thangamayil Digi Gold. So இந்த ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Digi Gold அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். Digi Gold அப்படிங்கிறது டிஜிட்டல் கோல்டு, அதை தான் Digi Gold அப்படின்ட்டு ஷார்ட் ஃபார்மாக அவங்க வந்து போட்டிருக்காங்க. Digi Gold அப்படின்னாலே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஞாபகத்துக்கு வர்றது பார்த்திங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லர்ஸ். ஸோ தங்கமயில் ஜுவல்லர்ஸில் தான் பார்த்திங்க அப்படின்னா Digi Gold அப்படிங்கிற ஒரு சிட் ஸ்கீமை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா Pothys Swarna Mahal அவங்களும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கூகுள் பே வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய ஃபினான்ஸ் நிறுவனங்களும் வந்து இந்த மாதிரியான டிஜிட்டல் கோல்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் நமக்கு இதை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியறது வந்து கிடையாது. ஆனால் வந்து Pothys Swarna மஹாலும் தங்கமயில் ஜுவல்லர்ஸும் வந்து ரொம்ப நாள் நம்ம வந்து பார்க்குறதுனால, அதே போல் டிவிலலாம் வந்து விளம்பரங்கள் போடுறதுனால நமக்கு வந்து இதை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது. ஸோ நமக்கு இன்றைக்கி வந்து ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இதில் வந்து டிஜிகோல்டில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுனால நம்ம வந்து கோல்டு காயினாவோ இல்லைனா கோல்டு ஜுவல்லாவோ பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து போத்தீஸ்லேயும் நம்ம வந்து gold coin gold jewel purchase பண்ணலாம். ஸோ அதே போல் தங்கமயிலையும் நம்ம gold coin gold jewel purchase பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா மினிமமான அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து 100 ருபீஸ். ஸோ நமக்கு வந்து Pothys Swarna மஹால்லையும் நம்ம 100 ருபீஸ்லேருந்தே நம்ம வந்து அமௌண்ட் வந்து போடலாம். அதே போல் தங்கமயிலையும் நம்ம 100 ருபீஸ்லேருந்தே அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஸோ நம்ம சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு உண்டியலில் நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து எப்போ வேணாலும் சேவ் பண்ணுறோமோ ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் நம்ம கையில் கிடைக்குதோ ஸோ அவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம இதில் வந்து போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா எந்த டைமில் வேணாலும் நம்ம இதில் வந்து அமௌண்ட் போடலாம். ஏன்னா நம்ம வந்து ஆன்லைன் பேமெண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதில் வந்து எனி டைம் நம்ம வந்து காலையில் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், ஈவினிங் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஸோ எனி டைம் நம்ம எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் போடலாம். ஸோ மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து 100 ருபீஸ். ஸோ நம்ம எந்த டைமில் வேணாலும் நம்ம வந்து அமௌண்ட் வந்து போட்டுக்க முடியும். நம்ம கையில் எப்போல்லாம் அமௌண்ட் இருக்குதோ ஸோ நம்ம எந்த டைமில் வேணாலும் இதில் வந்து நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ உண்டியலில் சேவ் பண்ணுறது மாதிரி தான். ஸோ நம்ம வந்து சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட் எல்லாமே நமக்கு வந்து வெயிட் பேஸாக தான் இதில் வந்து ஆட் ஆகும்.
நம்ம இன்றைக்கி ஒரு 100 ருபீஸ் வந்து சேவ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 100 ருபீஸ்க்கு என்ன அளவில் வந்து கோல்டு கிராம் வந்து நமக்கு மில்லி கிராமாக வந்து இதில் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஒரு 10,000 போடுறோம் அப்படின்னா ஸோ 1 கிராமுக்கும் அபோவ் நமக்கு வந்து அதில் வந்து ஆட் ஆகும். ஸோ நம்ம என்ன அமௌண்ட் போடுறோமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரியான வெயிட் வந்து நமக்கு வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெச்சூரிட்டி டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வேஸ்டேஜ் ப்ளஸ் GST வந்து ரெண்டுக்குமே வந்து பே பண்ணணும். அதாவது போத்தீஸ்லேயுமே நம்ம பே பண்ணி தான் நம்ம வந்து கோல்டு காயினோ இல்லை கோல்டு ஜுவல்லரியோ பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா தங்கமயிலையும் நம்ம வேஸ்டேஜ் ப்ளஸ் GST வந்து பே பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ போத்தீஸில் பார்த்திங்கன்னா 300 டேஸ் தான் நம்ம வந்து பே பண்ண முடியும். அதாவது மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா 330 நாட்கள். ஸோ அதில் பார்த்திங்கன்னா 300 நாட்கள் தான் நம்ம வந்து இதில் வந்து அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு அடுத்த 30 டேஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சேவ் பண்ண முடியாது. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா 330 நாளுமே நம்ம வந்து அமௌண்ட் வந்து சேவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த 30வது நாள், அதாவது 330வது நாள் நம்ம வந்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயுமே வந்து 330வது நாள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் அந்த லாஸ்ட் இருக்க அந்த 30 டேஸ் வந்து நம்ம அமௌண்ட் எதுவுமே சேவ் பண்ண முடியாது. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். நமக்கு வந்து போத்தீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு வந்து 7% வந்து போனஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா தங்கமயிலில் ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா 5% கொடுக்குறாங்க. ஸோ போத்தீஸில் வந்து செகண்ட் 75 டேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 5% கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயிலில் செகண்ட் 75 டேஸ்க்கு வந்து 3% கொடுக்குறாங்க. ஸோ அதே போல் இதில் வந்து தேர்டு 75 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா 3% கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தேர்டு 75 டேஸ்க்கு வந்து 2% கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 75 டேஸ்க்கு வந்து 1%உம், தங்கமயிலில் லாஸ்ட்டு 75 டேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 0.75% வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். ஸோ இந்த ஆப் வந்து யாருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நார்மல் டேஸில் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த போனஸ் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 7%ஓ இல்லைனா 5%ஓ வந்து உங்களுக்கு போனஸாக வந்து கிடைக்கிது. ஸோ செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1 கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு 1 மந்த்தோ இல்லை 2 மந்த்ஸோ நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து சேவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மந்த்து நீங்கள் சேவ் பண்ணும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் செகண்ட் மந்த் தேர்ட் மந்த் அந்த மாதிரி போகும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த்லேயே இருந்தே நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஜிகோல்டில் வந்து அமௌண்ட் போடும்போது நீங்கள் 100 ருபீஸ் போடுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான கோல்டை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ண முடியும்.
ஸோ அதே போல் நீங்கள் கோல்டு காயின் வாங்குறதுக்கு ரொம்ப நாள் மணி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. உங்கள் கையில் எப்பப்போல்லாம் அமௌண்ட் இருக்குதோ, ஸோ நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து இதில் வந்து சேவ் பண்ணும்போது, ஸோ உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு பெரிய கோல்டு காயினாக கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. Pothys Swarna Mahal Digigold vs Thangamayil Digigold. So ரெண்டில் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா Pothys Swarna Mahal தான். ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 7% வந்து நமக்கு வந்து போனஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான். ஸோ கோல்ட் காயின் வாங்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து இந்த டிஜிகோல்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து கோல்ட் காயின் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான Digi Gold App வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து Thangamayil Digigold, so அதே போல் Pothys Swarna Mahal Digigold, so ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். Thank you.